அல்லேலூயா. ரைட்டு, நான் சொல்றத தேவன் அங்கீகரிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரம். நான் ஆவி மனிதன். என்ன மனிதன்?
ஆவி.
இந்த ஆவி மனிதன் இது வந்து கூடாரம். என் சரீரம் வந்து அந்த ஆவியை மூடுவதற்குண்டான ஒரு கூடாரம். அந்த கண்ணாடி ஆவிக்குள்ள கண் எது தெரியுமா? ஆத்துமா. என் ஆத்துமா, அந்த ஆவி மனிதன் ஆத்மாவின் ஐம்புலன்கள் வழியாக, நான் சொல்லு கேட்கணும் சொல்லணும், ஐம்புலன்கள் வழியாக இந்த உலகத்தை பார்க்கிறான். இந்த உலகத்தை பார்க்கிற மனிதன், அவன் உள்ளான மனிதன், இந்த ஆவி மனிதன் எதெல்லாம் விரும்புகிறானோ அதை செய்வதற்காக இந்த ஐம்புலன் வழியாகிய கண்கள் வழியாக உலகத்திலே கண்டு அந்த தேவையை சரீரத்தின் மூலமாய் என் ஆவியை திருப்தி ஆக்குகிறான். என்னை பார்க்காரு, என்னை பார்த்தோன்னே என்கிட்ட கேட்டாலும் கேட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ரைட்டு, நான் கேட்கறது நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாதான் நான் சொல்கிற க பாயிண்ட் உங்களுக்கு புரியும். செல்வி, என்னம்மா சொன்னேன்?
அந்த ஆவி வந்து ஆவி வந்து நம்ம மனசு கூடாரமா கூடாரத்துக்குள்ள
கூடாரத்துக்குள்ள இருக்கு. ஆ,
இதோட தேவை நிறைவேற்றி கண்ணா கண்ணாடி வந்து ஆத்துமா.
கண்ணு வந்து ஆத்மா, ஆத்ம கண்கள் ஐம்புலன்கள் வழியா வெளியே உலகத்தை பார்க்கு.
அதான்.
சரீரத்தின் வழியாய் ஆவியின் தேவைகளை அது பூர்த்தி செய்கிறது. இல்லையா?
ஹல்லேலூயா.
எப்படி பூர்த்தி செய்கிறது? நான் போய்கிட்டே இருக்கேன், எனக்கு அவர் அல்வா தேவை. என் இருதயம் கேக்கு, என்னத அல்வா, அல்வாய கேக்கு. கேட்ட உடனே என் கைம்புலன் உள்ள கண் என்ன செய்ய பாக்கு. இந்த கண் பார்த்த உடனே நேர வாயாகி ஐம்புலன் என்ன செய்யுது? அல்வா கிலோ எவ்வளவுயா அப்படிங்குது. ஐம்புலன் என் ஆவியின் அல்லேலூயா தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த ஐம்புலன் பாடுபடுகிறது. பாடுபட்டு என் சரீரமும் அதற்கு என்ன செய்யுது? ஒத்து போகுது. ஒத்து போன உடனே டக்குன்னு அல்வா எவ்வளவுயா? அரை கிலோ நூறு ரூபாய். நூறுரூவாயா கூட இருக்குமா? கூட இருக்கும். ஆ அரை கிலோ நூறு ரூபாய். உடனே டக்குன்னு இந்த கையை கொடுத்து சாப்பிட்ட உடனே கொடுத்த உடனே அவன் அரை கிலோ வெட்டி கொடுக்குறான். நமக்கு தான் அந்த பாக்கியம் இல்லை, நீங்களா சாப்பிடுங்க. அல்வா வாங்கி அல்வா வாங்கி கட் பண்ணி சாப்பிடு. சாப்பிட்ட உடனே இந்த ஐம்பலன் தான் சாப்பிடுது. ஆவி மனிதன் திருப்தி ஆகிறான். எது திருப்தி ஆகுது? நாக்கு திருப்தி ஆகுதா?
கையில போய் வாங்கினது கை திருப்தி ஆகுதா?
இல்ல.
இல்ல. கண்ணு திருப்தி ஆகுதா? எந்த மனிதன் திருப்தி ஆகுறான்? உள்ள இருக்கிற ஆத்மா இருதயம் சொல்லுது, போதும்பியா அண்ணா என்ன டேஸ்டா இருந்தது, என்ன நல்லா இருந்தது அப்படின்னு இந்த உள்ள மனுஷன் சொல்லுது. இது பூரா கேடு. இது பூரா என்னது? கேடு. வாசிங்க. அல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம். ஐம்பத்தி ஓராவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம்.
என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும்.
ஆமென், ஆமென், ஆமென். இந்த இது இருதயத்துல அந்த மனித ஆவிக்குள்ள என்ன இருக்கு? அக்கிரமமும் பாவமும்.
பாவம்
பாவமும். சுகர் வந்துன்னா அல்வா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமென். ஆனா ஒரே ஒரு நாள் தானே ஐநூறு கிராம் சாப்பிட்டா.
அது மொத்தத்தில் செய்யணும்.
சுகர் கூடிரும்.
மொத்தத்தில் அவ்வளோ ஐநூறு கிராம் தின்னா எதுக்கு படுத்துக்க வேண்டியது.
இதுக்கு
மனித ஆவி நிர்ணயிக்கிறது. என்ன செய்யுது?
மனிதாவினர்.
இந்த பாவத்துக்கு மேல நான் என்ன செய்யக்கூடாது, பாவமே செய்யக்கூடாது நான் நிர்ணயிக்கிறது. அக்கிரமம் செய்ய மனித ஆவி துடிக்கிறது. இதுதான் நம்ம வாழ்க்கையில துக்கத்துக்கும் அநியாயத்துக்கும் அல்லேலூயா பிரச்சனைக்கும் உள்ள காரணம். இருதயம் என்ன விரும்புதோ செய்ய துடிப்பார்கள். அல்லேலூயா. பேபி வீட்டில் படுத்தே உறங்கிட்டு இருப்பா, அப்படியே டக்குன்னு ஆ திருமலாபுரம் போகணும், ஆ ஏமா ஏன்டி புறப்படு திருமலாபுரம் ஆட்சியை போய் பார்க்கணும். உடனே படுத்துக்கிட்டே இருக்கும்போது ஆ திருமலாபுரத்தில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது பாண்டியாபுரம் போகணும், பெரியம்மாவை போய் பார்க்கணும். அங்கே இருக்கும்போதே ஆ எங்க நயினாரத்து நயினாரம் பார்க்கணும், பால் காய்ச்சதை விட்டு உடனே போயாகணும். எது சொல்லுது?
சரீரத்தில்
இதுதான் இதுதான் கேடு, இதுதான் கேடு.
மாமிச மனுஷன்.
சும்மா தானே படுத்திருக்கோம், அப்படியே சொரண்ட வரையும் போயிட்டோம், பஸ்ஸுக்கே ஓசு.
வேற
இந்த பஸ்ஸுக்கு போயிட்டு அடுத்த பஸ்ஸில் வந்துடுது. வீட்டு வாசல்ல ஏற போகிறோம், வீட்டு வாசல்ல இறங்க போகிறோம். உடனே சொரண்ட பஸ்ஸில் டக்குன்னு ஏற வேண்டியது. அங்கே போய் ஒரு ரெண்டு மூணு ஹோட்டல் கடையில் போய் என்னமே எடுக்க போகிறது இல்லை, சும்மா அப்படியே ஒரு சுற்றி பார்த்துட்டு என்னென்ன சேலை எல்லாம் இருக்குது.
ஏசில போய் சுத்தி பார்த்துட்டு.
ஆமாம், அடுத்தால சில ஹோட்டலில் இந்த இதெல்லாம் கொடுக்கான், ஜூஸ் எல்லாம் கொடுக்கான். போனோடனே ஒரு ஜூஸ் எல்லாம் கொடுக்கான், உடனே ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு உடனே அந்த சேலை நல்லா இல்லை, இந்த சேலை நல்லா இல்லைன்னு அவன் இருக்க வச்சு சேலை பூரா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த பஸ்ஸை பிடிச்சி இங்கே வந்துடுது. வரும்போதே பேசிட்டு வருது, அக்கா அந்த சிவப்பு சேலை நல்லா இருந்தது, அந்த பச்சை சேலை நல்லா இருந்தது அப்படின்னு பேசிட்டே வீட்டுக்கு வந்துடுது. மனித ஆவி மனுஷன் விரும்புகிறதை செய்யக்கூடிய ஐம்புலன்களையும் அதன் ஆசை இச்சைக்கு திருப்பக்கூடிய அந்த கொடுமையான ஆவி நாம் இக்குள் இருக்கும் வரை சமாதான சந்தோஷம் இருக்காது.
ஆமென்.
அல்லேலூயா. என்ன சொன்ன பிரசன்னா?
மனித ஆவி நமக்குள் இருக்கும் வரை சமாதான சந்தோஷம் நமக்குள் இருக்காது.
வராது.
நீ போய் பார்த்துட்டு வந்துட்டியா, திருப்தி ஆயிட முடியுமா? ராத்திரி பூரா உறக்கம் வராது. அந்த சேலையை பார்த்த பண்ண மாட்டேன், துட்டு இல்லையா துட்டு இல்லையா துட்டு இல்லையா, மத்திய ராத்திரி சாப்பாடை கட் பண்ணிட வேண்டியதான் அன்னைக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்ப பத்தாவது வசனம்.
தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்.
ஆ இப்ப என்ன இது சுத்த இருதயம் இல்லையா? மனித ஆவி இருக்கும் தண்ணி அது சுத்த இருதயம் இல்லை.
சுத்த இருதயம் இருக்காது.
ஏன்னா அது பூமியை நோக்கி இழுக்கும். ஐம்புலன்னு என்ன பார்க்கும் அதை வேணும்னு சொல்லும். என் இருதயம் இருதயம் ஆட்டோமேட்டிக்கா சொல்லும். அது நான் என்ன பார்க்கிறேனோ அது எனக்கு தேவை தேவை தேவைன்னு சொல்லும். சொல்லுதா?
சொல்லுது.
சொல்லும், எனக்கு தேவைன்னு சொல்லும். அதனால அதனால புரிந்து கொண்ட இந்த தாவீது சொல்றான், ஆண்டவரே என் இருதய மனித ஆவினால நிரப்பி இருக்கு, என்ன எனக்குள்ள பரிசுத்தாவியை தந்து சுத்த இருதயத்தை என்னில சிருஷ்டிம்னா என்ன அர்த்தம்?
சிருஷ்டியும்.
படைத்தருளும். எனக்கு என்ன என்ன செய்யும்? புதிய இருதயத்தை தாரும், படைச்சிரும். சிருஷ்டியும். ஆ சிருஷ்டியும்.
நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
ஆமீன். இப்ப இப்ப இருக்கிறது நிலைவானமான ஆவி இல்லையா? என்ன இப்படி சொல்லியா? இது மனித ஆவியாய் நிலைத்திருக்கிற மனித ஆவி. அல்லேலூயா. நான் பிறந்ததுல இருந்து அந்த ஆவி தானே இருக்கு. எங்க போனாலும் நம்ம ஜாதி புத்தி போகவே மாட்டேங்குது.
அது ஒரு பேய், அது ஒரு பேய்.
ம் பேய். நம்ம யார் யாரில் பூரா அங்க பூரா நம்ம அழுவுதான்
நம்மளால இதே மாதிரி நம்ம
ஆண்டு அப்படிலாம்
இல்லை. அந்த சைடு வஉசிக்கு அந்த சைடு பூரா பூரா பார்த்தா அவ்வளோ அழகு முத்து தான். அல்லேலூயா.
இல்லையா?
இழுக்குமே,
இங்க இருக்கு கேமரா.
சாக்கடை சொல்லல, வஉசிக்கு பின்னால. அல்லேலூயா. மனித ஆவி மனுஷத்தன்மையுடைய பூமியை நோக்கி இழுக்கக்கூடிய சக்தியினாலே எனக்கு சமாதானம் இல்லாம போயிட்டு, சந்தோஷம் இல்லாம போயிட்டு, அதனால இந்த மனித ஆவியை நீக்கிட்டு நிலைவரமாய் என் இருதயத்துல இருக்கிற தலைமுறை தலைமுறையா இருக்கிற என் பிறந்ததிலிருந்து இருக்கிற இந்த மனித ஆவியின் தன்மையை நீக்கிட்டு நிலைவரமான புதுப்பிக்கப்பட்ட பரிசுத்தாவினாலே நிலைவரமான பரிசுத்தாவி எனக்குள்ள வையுமா. எதுக்கு?
அதான் நமக்கு தெரியும்.
மனித ஆவி இருக்கும் தாரையும் நமக்கு துக்கம், என்ன வரட்டும் துக்கம் தான்.
ஆமென்.
தேவாவி உன் இருதயத்தை நிரப்பும் போது இல்லாமல் இருக்கும் போதும் நீ சந்தோஷமா இருக்க முடியும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இல்லையா?
புரிஞ்சுதா? புரிஞ்சுதுன்னா புரிஞ்சுதுங்க, புரியலன்னா கேட்டுக்கலாம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிலைவரமான பரிசுத்தாவி இருந்தாலும் தேவ வசனத்தை விசுவாசித்து தேவனை நோக்கி பார்த்து நீங்கள் இல்லாமையில் கூட சமாதானமாய் இருக்க முடியும். முடியுமா முடியாதா? முடியும். குறைவா இருக்கும்போது நீங்க சமாதானமா இருக்க முடியும். ஆனால் மனித ஆவி குறைவு இருக்கும்போது அது சமாதானமா ஒரு காலமும் இராது.
சமாதானமா இருக்க முடியாது.
தன்னை தாழ்த்தி கொள்ளும், தன்னை அற்பமாய் நினைத்து கொள்ளும், நம்மளால முடியாதுன்னு நினைத்து கொள்ளும். ஆனால் தேவாவி இருக்கும்போது என்னைக்கு உலகத்தின் எல்லா சக்தியை விட தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், அதே எனக்கு போதுமானதுன்னு நினைக்கும். எந்த ஆவி?
பரிசுத்த
பரிசுத்த
தேவாவி. அந்த அந்த நிலவரமான ஆவினால என்ன என்ன செஞ்சிரும்?
உறுதியும்.
அப்போ பழைய மனுஷாவி இருக்கும்போது அது என்ன ஆவி? பழைய தன்மை உடையது.
நிலவரமாக.
இப்ப புதிய ஆவியாகிய பரிசுத்தாவியை தந்து என் இருதயத்தை என்ன செஞ்சிரும்? புதுப்பிச்சிரும், புதுசாக்கிரும். புதுசானா என்ன நடக்கும் சொல்லணும்?
இயேசு
புதுசானா என்ன நடக்கும்? உலகத்தின் தன்மையை என் இருதயம் ஏற்றுக்கொள்ளாது. எனக்கு என் இருதயம் எங்க நோக்கி இருக்கும்? இயேசுவை நோக்கி இருக்கும், துதியை நோக்கி இருக்கும், வேதவசனத்தை நோக்கி இருக்கும், ஜெபத்தை நோக்கி இருக்கும் என் இருதயம். அப்போ புதுப்பிக்கப்பட்ட ஆவி தேவனே சார்ந்திருக்கும். அல்லேலூயா. மனித ஆவி யாரை சார்ந்திருக்கும்?
கீழே கிரியைகளை.
கீழே உள்ள உலகத்தையே சார்ந்திருக்கும். அதுதான் அவன் கத்தி ஜெபம் பண்ணதான். இது நாள் நான் வரை இருந்தது மனித ஆவி. நான் பத்சேபாள்கிட்ட அதனால தான் பல கொலை தப்பு பண்ணிட்டேன், அவன் புருஷனை கொன்னுட்டேன், அதனால என் தாய் ம தகப்பன் மூலமாக வந்த அந்த அக்கிரமமான கிரியைகளை மன்னிச்சுட்டு அந்த இருதயத்தை தந்த இருதயத்தை தூர போட்டுட்டு தூர எடுத்துட்டு எனக்கு நிலைவரமான பரிசுத்த ஆவியை தாரும்னு சொல்லி ஜெபம் பண்றான். அல்லேலூயா. நம்மளும் ஜெபம் பண்ணலாமா? பண்ணணும். அல்லேலூயா. ஒரு கிரியை நடக்குன்னா இது எங்க இருந்து வந்ததுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆமென்.
ஹல்லேலூயா.
அடுத்த என்ன இருக்கு? பத்து.
உமது சமூ
ஆ நிலவரமான ஆவியா. சரி. ஆ ரைட்.
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும்.
ஆ தள்ளாமலும் ஆமேன் என்னை பிரசன்னத்தினால் நிரப்பி, உம்முடைய பரிசுத்தாவினால் நிரப்பி, பிரசன்னத்தினால் நிரப்பும்னு சொல்றான். சமூகம் என்பது பிரசன்னம். எப்பவுமே என்னை பரிசுத்தாவினால நிரப்பிட்டே எரியும். ஆமென். அதுக்கு பேர் தான் என்ன ஆவி? நிலைவரமான ஆவி. அல்லேலூயா. அந்த பரிசுத்தத்துல நீ நிரப்பிக்கிட்டு இருந்தனா உம்முடைய சமூகமாகிய பிரசன்னம் என்னை விட்டு வெளியே போகவே செய்யாது. நான் இப்படி பிரசங்கத்தெல்லாம் வெளியெல்லாம் போய் பண்ண முடியாது, புரியாது. அல்லேலூயா. என்ன புரியும்? யாக்கோபு ஆடு மேய்ச்சான்.
சவுலு கழுத மேய்ச்சான் இப்படின்னு சொன்னா க- கதை சொன்னா புரியும். நான் இப்படி சொல்லிட்டு வர்ற சத்தியங்கள் புரிவதில்லை. இது எங்கெல்லாம போகுது, அதுக்கு அவனிதான் விவரம் சொல்லுகிறேன். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, உம்முடைய ப- எல்லாரும் சொல்லுங்க, பரிசுத்தாவி எனக்குள் இருக்கும் வரை தேவ பிரசன்னத்தினால் நிறைந்திருப்பேன்.
பரிசுத்த ஆவி எனக்குள் இருக்கும் வரை தேவ பிரசன்னத்தால் நிறைந்திருப்பேன்.
என் இருதயத்திலே மனித ஆவி நிரம்பி இருந்தால் பிசாசின் பிரசன்னத்தினாலே நிறைந்திருப்பேன்.
இருதயத்திலே மனித ஆவி நிரம்பியிருந்தால் பிசாசின் பிரசன்னத்தினாலே நிரம்பி, அதனால் பரிசுத்த ஆவியை
அதனால் பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து போடாமல் இரும்.
என்னிடத்திலிருந்து எடுத்து போடாமல்.
எப்ப எடுத்து போடுவாரு?
பாவம்
ஆ, தேவ விரோதம், தேவனுக்கு விரோதமாய் நீங்க அக்கிரமம் பாவம் செய்யும் போது உங்கள்கிட்ட இருக்கிற பரிசுத்த ஆவி விலகி விடுவார். விலகும் போது என்னது விலகும்?
மகிமை பிரசன்னம்.
தேவ பிரசன்னமும் உங்களை விட்டு விலகிரும். அதுக்கப்புறம் அது காலியாவா இருக்கும்?
இல்ல, பிசாசு வந்து அவன் பெருகி ஜோடி தன்னிடம்
பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்க கண்டு தன்னிலும் பொல்லாத ஏழு ஆவிகளை கொண்டிருக்கும். அல்லேலூயா. ரொம்ப தெ- தெளிவா இருக்கிறீங்க. அடுத்த வசனம் ப- பன்னிரெண்டாவது வசனம்.
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
ஆமென். ஆமென். ஆ. வேதம் சொல்லுது, உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷம். ரட்சணியம் என்றால் ரட்சிப்பு. நீங்க அல்லையா மனித ஆவிக்குள்ள இருக்கும்போது ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக, உங்க இருதயம் பரிசுத்தமாக்கப்படுவதற்கு முன்பாக இந்த உலகத்தின் சக்திகளை தேடி, உலகத்தை நாடி, உலகத்துல மேன்மையை நாடி, புகழை நாடி நீங்க ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அதுல ஒரு சந்தோஷம் இருக்குதாங்க. இது என்ன என்ன இருக்கா இல்லையா?
அதுக்கு
ஏன் இல்லை? பீரோல தொடங்க பத்து ஐம்பது சேலை காலில் வந்து உழட்டும், அடைக்க முடியாம அடைச்சிருந்து சந்தோஷம் இருக்கா இல்லையா?
ஆமா, நகையை பார்த்தாலே சந்தோஷம்.
ஆ ஒரு ஆ அதான் சொல்றேன். நகையை பார்த்து ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை, பழைய சேட்டே என்னாலும் உடுத்திட்டு போயிடுவாங்க. சேலை ஒரு அஞ்சு ஆறு சேலை இருந்துட்டுனா டக்குன்னு டக்குன்னு விடிய காலம் ஒரு சேலை, மத்தியானம் ஒரு சேலை, சாயங்காலம் ஒரு சேலை. இல்லையா? செயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செயின் கூட்டிகிட்டே இருக்கும்போது ஒரே சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். அப்போ ரட்சிக்கப்படாம இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தோஷம் நம்ம ஆளுகை செய்யுது. ஆமென்.
சந்தோஷம் நிலவரமானது கிடையாது.
என்ன நிலைவரமான கிடையாது. ஒருத்தர் பிறக்கா பிறந்ததுலேருந்து கடைசி வரையும் அவன் இந்த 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 எம்எல்ஏ எல்லாம் பார்க்க எந்த ஈடிக்கும் பயப்பட மாட்டாங்க, எந்த ஐடிக்கும் பயப்பட மாட்டாங்க, எந்த கோர்ட்டுக்கும் பயப்பட மாட்டாங்க, எந்த ஜெயிலுக்கும் பயப்பட மாட்டாங்க, எவ்வளவு அடிப்பாடுக்கும் பயப்பட மாட்டாங்க. பயந்து அடுத்தாலையும் கோர்ட்டில் எலெக்ஷனில் நிற்கும், எவ்வளவோ தீமை பண்ணலாம், ஜெயிச்சிருந்தான், திரும்பியும் வந்து எம்எல்ஏ ஆயிருந்தான். எதுக்காக பயப்படுதாங்களா? ஈடியில் இப்போ பிடிச்சிட்டான் சாரேகான்னு ஒரு கேஸில் பிடிச்சி ஒன்றரை வருஷம் உள்ள இருந்திருக்கான்.
ஒரு எம்எல்ஏ. அவன் ஒன்றரை வருஷம் உள்ள இருந்துட்டு வெளியே வரோம், உடனே அவனை அமைச்சராக்கியாச்சு. இப்பவும் அமைச்சர். அப்ப இடிக்கலாம் வேணுச்சுல, பயப்படல. நீங்க ஒரு ஆறு மாசம் ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு வாங்களேன்.
அவன் ராஜ மரியாதை
இல்ல அரை உழுதோ ராஜமரியாதையோ, ஆறு மாசம் உள்ள போயிட்டு வந்தாலே நமக்கு சரி உள்ளேயா வேண்டாம் இருக்கு. அவன் ஃப்ரீயா போய் உள்ள இருக்கான்.
அவனுக்கு பழகி போச்சு. பழகி
வெறி, பதவி வெறி, பண வெறி. உலகத்துல எல்லாரும் அவன் பின்னால போய் கூப்பிட்டு கும்பிட்டு பின்னால போய் வாழ்க ஒழிகன்னு போட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வெறித்தனமா மாறுது. இது எங்க உள்ள சந்தோஷம்?
உலகத்தின் சந்தோஷம்.
உலகத்தின் சந்தோஷம், மாயையின் சந்தோஷம், மாயையின் சந்தோஷம். ட்ரம்மு ட்ரம் எப்படி ஆள் தெரியுமா? பக்சர், இந்த ஜான்சினா, இந்த மற்றவங்களாம் இருக்கானுல, அந்த மாதிரி சண்டை போடக்கூடியவன் சண்டை போடக்கூடியவன் இந்த ரியல் எஸ்டேட் வச்சு நடத்தக்கூடியவன். இப்பவும் பாம்பேல அவனுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது. ட்ரம்முக்கு எல்லா நாடுகள்லையும் சொத்து இருக்குது. ட்ரம்மு ஜெயிச்சிட்டான். இப்போ என்ன ஆகிட்டு தெரியுமா? உலகம் பூரா அவன் ட்ரம்முக்கு பயப்படுதான். என்ன அடுத்தால வாயை திறக்க போறான்னு தெரியலையே அப்படின்னுட்டு. ஆனால் அதே ட்ரம்மு ட்ரம் ட்ரம்முன்னா இந்த நம்ம தண்ணி ஊற்று ட்ரம்மு, இது வந்து டொனால்டு ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப்.
டொனால்ட் ட்ரம்ப்.
அடுத்தால அவன் ஆசைப்பட மாட்டான். தெரியுமா உங்களுக்கு? யார் ஆசைப்பட மாட்டான்? ஆசைப்பட்டாலும் அடுத்தால என்ன ஆக முடியாது, அதிபராக வர முடியாது. ஒபாமா ரெண்டு தடவை வந்தான், அடுத்தால மூணாவது தடவை நிற்கவே முடியாது. இப்போ நான் இன்னும் பாருங்க, மோடி சாகுந்தண்ணி அவர் தான் பிரதமர்.
மாற முடியாது, மாற்றமே ஏற்படாது.
மாற்றமே ஏற்படாது. ராஜாக்கள் மாதிரி தான். எவனாவது மாமன் ராஜாவாக வந்துடுவான், அவன் ஆயுசுக்கும் அவன் தான் ராஜாவாக இருப்பான். அடுத்தால அடுத்த மாமன் வந்தோடனே தான் அடுத்தால ராஜா. இப்போ நம்ம கலைஞர் இருந்தார், அடுத்தால ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கார். இவர் ஆயுசுக்கும் இவர் இருப்பார். இவர் முடிஞ்சோடனே இவருக்கு அடுத்தால உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து இருப்பார்.
உதயநிதி சார்.
அவர் போன பிறகு யார் இருப்பா? இன்பநிதி ஸ்டாலின். இப்போ நான் நம்ம கட்சி கிடையாது. ஆனால் கட்சி கட்சியில் இருக்கவங்க அடே பாவியா இவன் எப்போ சாக போறான்னு தெரியாதுங்கிற மாதிரி இருக்கும். சாவதுக்கு ரெடி, பதவி இழக்கிறதுக்கு ரெடி இல்லை, ரெடி கிடையாது. எதையும் இழக்க ரெடி. இதுதான் என்ன சந்தோஷம்? உலகத்தின் சந்தோஷம்.
உலகத்தின் சந்தோஷம்.
நாடை பிடிக்கான், ஒவ்வொரு நாடா பிடிக்காம பார்க்கணும். இந்த அலெக்சாண்டர், இந்த அது யாரு, ஹிட்லரு தேசத்தை பிடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கான், ஒவ்வொரு நாடா பிடிக்கான். அதுல ஒரு வெறி. அது அந்த பிரசங்கியார் ஒரு ஆள் சொன்னாரு, எங்க ஜெர்மன்ல இப்பவும் ஹிட்லர் போட்ட ரோடு இப்பவும் இருக்கும். எல்லா ஊர்லேயும் நீ அரை மணி நேரத்தில் போகிறத அந்த பத்து நிமிஷத்துல காரில் போயிடலாமா அந்த ரோட்டில், அவன் போட்ட ரோட்டில் அந்த அளவுக்கு அப்பவுமே ரோடு போட்டு வச்சிருக்கான். அது ஒரு வெறி. ஆமே. நம்ம ஆளுவ என்ன வெறி? கூட ஒரு கோட்டரை போட்டால் சாஞ்சிருக்குதா வெறி. எங்க ஊர்ல அப்படிதான் பயங்கர தார்பாச்சு கட்டிட்டு அலா வந்து இறங்கி பாரு ஆகி போயிட்டு பண்ணுவோம். நீ தண்ணி குடிங்க, என்ன கொடுங்க, என்னது எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு கொடுங்க, மோரை கொடுங்க, அவன் போதை இறங்கட்டும் அப்படின்னு. இன்னொரு ஆள் வந்தாரு, என்ன நீ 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 யாராவது குவார்டர் வச்சிருக்கீங்களால அப்படின்னு. ஆமாம் நான் குவார்டர் வச்சிருக்கேன். அவன் எவ்வளோ குடிச்சாலும் தெரியல, இந்த குவார்டர் கொடுங்க, அவன் குடிப்பான், குடிச்ச உடனே சாஞ்சிருவான் அப்படின்னு. ஒரு அடுத்தால ஒரு குவார்டர் கொடுத்தோன்னே அவள் எந்திரிச்சு நடக்க முடியல, அப்படியே சாஞ்சிட்டான். ஹல்லேலூயா. வெறித்தனங்கள், பணம் சம்பாதிக்கிறதுக்கு வெறி, புகழுக்கு வெறி, நிலத்தை சேர்க்கணுங்கிற வெறி, சண்டை போடணுங்கிற வெறி, போதங்கிற வெறி, வெறியில இதெல்லாம் உலகத்தின் உலகத்தின் சந்தோஷம். ஆனா ரட்சிப்பின் சந்தோஷம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எனக்குள்ள இருப்பதே பெரிய சந்தோஷம்.
அதான் உயர்ந்த சந்தோஷம்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்குள்ள இருப்பதே ஒரு பெரிய சந்தோஷம். நான் நம்ம வேதவசனத்தை அறிக்கை செய்யறோமா, அதுவே பெரிய சந்தோஷம். ஆவியானவர் என்னை உணர்த்தி நடத்துகிறார்களா? ஒரு வசனத்தை வாசிப்போம். இந்த ஐம்பத்தோராவது சங்கீதம் அப்படி இருக்கட்டும். ஏழாவது சங்கீதம் ஏழு தானே? நாலாவது சங்கீதம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம்.
அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்து
அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை எனக்கு என் இருதயத்துக்கு தந்தீர்.
சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன்.
ஆமென். நித்திரை செய்வேன்.
கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணினீர்.
ஆமென். இது என்னையா சந்தோஷம்?
ரட்சிப்பு சந்தோஷம்.
அவன் என்ன சொல்ல, தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர்.
அதிகமான அதிகமான சந்தோஷத்தை தந்தி.
எப்படி தந்தீர்னா, நான் சந்தோஷமா படுத்து உறங்குறேன், சுகமா இருக்கிறேன். உங்களுக்கு சந்தோஷம் என்னது? நோய் நொடி இல்லாம நல்லா உறங்கணும், சுகமா இருக்கணும்.
சுகமா இருக்கிறது. நல்லா இருக்கும்.
இது வேணுமா? ஆயிரம் ப்ரெஷர் ஆயிரம் சுகரை வச்சுக்கிட்டு என்னைக்கு என்ன முந்நூற்றம்பது ஆயிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் கண்டுக்கிட்டாலே உங்களுக்கு எவ்வளவு? நான் முன்னாடி தான் போய் பார்த்துருக்கோம், முந்நூற்றம்பது.
பிரஷர் இருக்கா, சுகர் இருக்கா?
உங்களுக்கு எவ்வளவு? எனக்கு நானூறு ஆயிட்டு. ஒரு இட்லி தாங்க சாப்பிட்டேன், நானூறு ஆயிட்டு.
இட்லி மட்டுமா தின்னுருப்பாங்க.
இனிப்பா
ஆட்டோமேட்டிக்கா கூடிடும். அந்த ஒரு இட்லியில கூடல, நாலாவட்டமா டீ குடிச்சது, அந்த இனிப்பு சாப்பிட்டது, அது நாலாவட்டமா டக்குன்னு நானூறுல போய் நிற்கும். சிலவங்க வந்தாலும் சொல்லும்போது என்கிட்ட கேட்டிருக்கேன், எவ்வளவுதான் நான் இது பண்ணாலும் சரி அது குறையவே மாட்டேக்குங்க, நானூறுக்கு கீழே வரவே மாட்டேக்கு அப்படிங்க. அது வேணுமா? போய் படுத்தோடனே ஒரே உறக்கம், எந்த வித சிந்தனையும் இல்லை. இன்னும் எத்தனை பேர் அந்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இல்லாம படுத்து உறங்கும் போது உறக்கமே இல்லாம இருக்காங்க தெரியுமா? படுத்திருக்கும் போது தான் சிந்தனைகள் ரொம்ப ஓட ஆரம்பிக்கும். என்ன சிந்தனை வரும்?
கரெக்டா சொன்னேன்.
நாளைக்கு செத்துடப்படாதே, நாளைக்கு செத்துடப்படாதே,
நீ எல்லாம் பணம் சேர்க்கணும், இல்லைன்னா இடம் வாங்கணும்.
ஐயோ இடம் மேலெல்லாம் விறுவிறுன்னு ஏறிட்டு போத, பிள்ளைகளுக்கு ஒரு வீடு கீடு கட்டுறதுக்கு இடம் எங்க போய் வாங்க? மேலே பத்துல ஒரு நாலு ஒரு கப்பாடு ஒரு நாலு ஏக்கர் வாங்கலாம்னு தான் பார்க்க துட்டு இல்லையே. இது என்ன சந்தோஷம்?
உலகத்தின் சந்தோஷம்.
உல ஆனால் இந்த சந்தோஷம் ஒண்ணு வேண்டாம். உனக்கு பிரச்சனை வந்துட்டு ஒரு வேதவசனத்தை வாசி ஆண்டவர் பேசுற சத்தத்தை உங்க இருதயத்துல கேட்டீங்கன்னா அதே மாதிரி சந்தோஷம் ஒண்ணுமே கிடையாது.
ஆமென்.
நீ ஒண்ணு வேண்டாம், உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை வந்துட்டு போய் மனம் திரும்பி பாவம் பண்ணி போய் நிச்சயத்தை பண்ணி அப்ப கேட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவரே இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம்னு சொன்னோன்னா அடுத்த நிமிஷம் சமாதானம், அடுத்த நிமிஷம் ஆட்டோமேட்டிக்கா உறக்கம் வரும். இது ரட்சிப்பின் சந்தோஷம், மீட்பின் சந்தோஷம். என்ன சந்தோஷம்?
ரட்சிப்பின்
ரட்சிப்பின் சந்தோஷம். நீ ரட்சிக்கப்பட்ட உடன் மறு நிமிஷம் உங்களுக்கு இருதயத்தை சமாதானம் ஆண்டு கொள்ளும். உங்க அல்லேலூயா, உங்களுக்கு சமாதானம் வராம இருக்க காரணம் ஒரே காரணம் தான், அக்கிரமமும் பாவமும். அக்கிரமமும் பாவமும் உங்களுக்குள்ள இருக்கும் வரை ஆவிக்குரிய ரட்சிப்பண்ணிய சந்தோஷம் உங்களுக்குள்ள என்ன செய்யாதே, வராது. பாவம் எங்க இருக்கோ, எங்க அக்கிரமம் இருக்கோ அதை உங்களை தூங்க விட்டாது. நீங்க பாவம் செஞ்சுட்டு வந்துருவீங்க, அக்கிரமம் செஞ்சுட்டு வந்துருவீங்க, ஆனா இன்னொருத்தன் வந்து உள்ள வேலை செஞ்சுட்டு இருப்பான்.
பிசாசு.
எது வரையும் அவன் அவன் அந்த அக்கிரமமும் பாவம் வெளியே போகும் தனியும் நீங்க ரட்சிக்கப்படும் வரை அவனுடைய வேலை உள்ள நடந்துகிட்டே இருக்கும். பயம், எரிச்சல், கோபம், பொறாமை, அகந்தங்கிற பல கோணத்துல உங்களை அல்லேலூயா ரட்சிக்கப்படாத வரை உங்களுக்கு பயங்கரமான அல்லேலூயா வேதனையும் துக்கங்களும் உங்களை ஆளுகை செய்யும். ஆனா மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டேன்னா உங்க இருதயத்தை சமாதானம் என்ன செய்யும்? ஆண்டு கொள்ளும். ரட்சிப்பின் சந்தோஷம் உங்களை ஆண்டு கொள்ளும். என்ன எழுதி பாருங்க, பன்னிரெண்டாவது வசனம் ஐம்பத்தி ஒண்ணு பன்னெண்டு.
ஒரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
ஆமீன். தந்து ஆமீன். திரும்பவும் தந்துனா முதல்ல என்ன இருக்கான்? பாவம் செஞ்சிருக்கான். முதல்ல பரிசுத்தாவி பெற்றிருக்கான். பெற்றுட்டு பா அப்போ ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு.
அடுத்த தடவை பாவம் செஞ்சிட்டான், சந்தோஷம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்போ திருப்பி மா பாவ அறிக்கை செய்கிறான், திருப்பி ரட்சிப்பின் சந்தோஷம் திரும்பவும் அவனுக்கு உண்டாகிறது. அல்லேலூயா. உண்டாகி வேதம் சொல்லுது, உற்சாகமாய் காணப்படுகிற ஆவியானவர் நிரப்புகிறார். அல்லேலூயா. நீ அப்படி நீ நீ போயிட்டு பாட்டு கேட்டு பாருங்களேன். உங்க ப- பயங்கரமான பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டீங்க, போய் மனம் திரும்பி பா பாவ அறிக்கை செய்து அக்கிரமங்களை அறிக்கை செய்து பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவி ரட்சிப்பார். ரட்சின வரம் ரட்சணிய சந்தோஷம் கேட்கும்படி செய்வார். அதுதான் உங்களுக்கு நிலைவரமாய் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டிய ஆவியானவர். அதை என்னைக்கு இழந்தீங்களோ துக்கம் உங்கள் வாழ்க்கையை மூடிக்கொள்ளும். அது மனித ஆவியின் தன்மையோடு சேர்ந்துவிடும். ஆனால் உற்சாகமான ஆவி, பரிசுத்த ஆவியின் நிரப்புதல்ல நிலைவரமான நிலைவரமான ஆவினால உங்களை நிரப்புனார்னா எப்போதுமே கிறிஸ்துவ ஜீவியம் உங்களுக்கு விடுதலையாகவே காணப்படும். விடுதலை வேணுமா? அப்படி சஞ்சலம் வேணுமா? விடுதலை வேணும்னா சுத்த மனம் திரும்புதல் வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற வேண்டும். பெற்றீங்கன்னா ரட்சிப்பின் ரட்சணிய சந்தோஷத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் மனங்கள்.